ஹாய், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பாருங்க கற்றாழையில எப்படி என்று.
கத்தாழை எப்படி இருக்குன்னு பாருங்க. கத்தாழை வந்து உண்மையிலேயே வந்து கத்தாழை கத்தாழையே பூவை யாராவது கண்டிருக்கீங்களா? கத்தாழை பூ, கத்தாழை வந்து சரியான முறைக்கு பூத்து கிடக்கு வந்து. மற்ற வந்து கத்தாழை மருத்துவ குணமானதா மாற்றம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் உண்டு. நாங்க இப்ப அதை தான் உங்களுக்கு காட்ட போறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. வாங்க பின் கேமராவில காட்டுறோம் உங்களுக்கு. என்ன
ஆமாம், இந்த கேமராவில காட்டுவோம்.
ஓகே ரைட், பாருங்க கத்தாழை பூ என்றால் இதுதான். பாத்தீங்களா?
இதுலயும் ரெண்டு வகையான கற்றாழை இருக்கு பாரு. செவ்
ஆஹ் சிவந்த கத்தாழையும் இருக்கு வந்து, மற்ற வெள்ளை கத்தாழையும் இருக்கு வந்து.
பச்சை கற்றாழை. உம்
அதோட சேர்த்து நான் பக்கத்துல நிக்கிறது என்னன்னு என்னன்னு சொல்லி தீபன் பார்ப்போம்.
இது வந்து நான் நினைச்சேன் குப்பைக்கீரை மாதிரி.
குப்பைக்கீரை, நாலுல உள்ள குப்பைக்கீரை மாதிரி இருக்கு.
குப்பைக்கீரை குப்பைக்கீரை.
கத்தாழை பூவை பார்க்காதால பாருங்க, இந்த கம்பு மாய் மேல வந்து அப்படியே வந்து அப்படியே வந்து அப்படி மேல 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 இந்த இருக்கு பூ. இதுதான் கத்தாழை பூ. இந்த பாருங்க எப்படி இருக்கு இந்த கத்தாழை வந்து.
மற்ற கற்றாழை எடுத்து காட்டுங்கள் அந்த மாதிரி.
நண்பர்களே, உங்களுக்கும் கத்தாழை வேணுமா? கத்தார்ல அதுவும் வந்து ஆஹ் சல்வா ரோட்ல ஹெச்டி பதினாறு என்கின்ற இடத்துல வந்து ஆஹ் அபு அபுசமுராக்கு போற ரோட்ல வந்து நாட்டி இருக்கிறாங்க வந்து. உண்மையிலேயே பல நண்பர்கள், நம்மளோட நண்பர்கள் வந்து பல நோயால வந்து இருக்கிறாங்க வந்து பாதிக்கப்பட்டு போய். முக்கியமான காரணம் வந்து மூல நோயாளர்கள், மூல நோயாளர்களும். அடுத்தது வந்து என்ன சொன்னா வந்து ஓ அடுத்தது வந்து உடல் சூடு பிடித்தவங்களும், மற்றது தங்களுடைய முகத்துக்களை அழகான முறைக்கு மேனியாக்குவதற்காகவும் நபர்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற ஆஹ் மூலிகை என்றா சொல்லணும் வந்து கத்தாழை தான் இந்த இருக்கிறத வந்து பாருங்க.
கற்றாழை
ஆனா பூ இந்த வடிவை பாருங்க எப்படி இருக்குன்னு, என்ன அழகா பூத்திருக்கண்டு,
நம்மள தோணி சேப்புல இருக்கு.
சூப்பரா இருக்கு இல்லைங்க? இல்ல தோணி மாதிரி என்ன.
தோணி தோணி உம்
ஆனா கத்தாழை அடி உள்ள நிக்குது பாருங்க, இதுக்குள்ள கத்தாழை நிக்குது.
உம்
நண்பர்களே, உங்களுக்கும் கத்தாழை வேணுமா இருந்தா சல்வா ரோட்ல இந்த இடத்துல வந்து இருக்கு வந்து பாருங்க. வந்து சனையா சனையா தாண்டி தான் வந்து ஒரு இடம் வச்சுட்டு பதினேழு சலியாவுக்கு போற ரோட்ல வந்து கத்தாழை பொரியா கிடக்கு வந்து. உங்களுக்கு மூல வருத்தங்கள் இல்ல உடல்ல நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புக்குரிய மருத்துவ குணமான சாமான் தான் இந்த கத்தாழை என்றது. உங்களுக்கு தேவையானதுன்னா நிச்சயமா நீங்க வந்து இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். ஆஹ் வேற இடத்துல சில நபர்கள் காசு கொடுத்து வாங்கி கொள்வார்கள். ஆனா இந்த இடத்துல ஃப்ரீயா எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க எப்படி கத்தாழை நாட்டி வச்சிருக்காங்க. நாங்க இந்த வீடியோ செய்யறது உங்களுக்கு போடுற ஒரு நல்ல ஒரு ஆஹ் என்னன்னு சொல்றது சாதகமாக தான் இருக்கும் வந்து. காரணம் என்னன்னு சொன்னா பல பேருக்கு வந்து கத்தாழை இருக்கிற இடம் தெரியல. மூல வருத்தங்கள் எல்லாம் சரியான முறைக்கு குணப்படுத்தக்கூடிய சாமான் தான் இது வந்து. பாருங்க எப்படி கண்டு
குளிர்ச்சி ஆயிருக்கும்.
குளிர்ச்சியாகக்கூடிய சாமான் தான் இது வந்து கத்தாழை. பாத்தீங்களா? பாருங்க எப்படி புல்லெல்லாம் இருக்கு. புல்லு எல்லாம் வந்து நாட்டி நாட்டி அப்படியே தண்ணி கொடுத்து கொடுத்து வச்சுக்கொள்றாங்க. இங்க பாருங்க, வா சூப்பரா இருக்குல்ல?
உம் அடுத்தது இன்னொன்று புல்ல காட்ட உங்களுக்கு இருக்கான்னு சொல்லணும் சரியா?
ஆஹ் இந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கான்னு தெரியல பாப்போம்.
இது நாட்டுல
என்ன இங்க பாருங்க, என்ன அழகா என்னடா எப்படி பூத்து இருக்குன்னு, சூப்பரா இருக்கு என்ன இந்த கத்தாழையில பூ.
உம்
இந்த நானும் கத்தாழையில போய் தான் கண்டிருக்கோம்.
சரி,
கத்தாழை இந்த இடத்துல இருக்குது மக்களுக்கு தெரிவிக்கணும்னு நினைச்சு கொண்டிருந்தேன். ஆனா தெரிவிக்கும் போது கிட்ட வந்து பூரா தெரியுது எனக்கு வந்து இது பூத்து நிற்கின்றது. அழகா இருக்கு மேல பூ. இங்க பாருங்க, பாத்தீங்களா?
இந்த புல்லையும் காட்டுங்க. இஞ்சால
வாரம் அடுத்ததை எடுத்து காட்டுவோம். இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து கத்தாழை வந்து நியாயமான கத்தாழை இன்னைக்கு வந்து இங்க வந்து தேவைப்பட்ட நண்பர்கள் மேலே வந்து கொடுத்து வந்தீங்கன்னு சொன்னா நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இல்ல ஃப்ரீயான முறையில் எடுத்துக்கொள்ளலாம் இலவசமாக. பாத்தீங்களா? இந்த இடத்துல ஃபுல்லா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று பங்கு வெள்ளாமை அளவுக்குரிய கத்தாழை இங்க நாட்டி வச்சிருக்காங்க தண்ணி ஊத்தி. ஓகே, அடுத்ததான் உங்களுக்கு காட்ட போறது நம் நாட்டினுடைய ஒரு புல் வகைகள்.
புல்வகை. இந்த புல்லு நீங்க உங்களுக்கு விளையாடி அனுபவம் இருக்கான்னு சொல்லுங்க பாப்போம். இப்படி வச்சு அடிக்க மேலுக்கு வரும் இந்த புல்லு பெரிய நடிக்க நடிக்க வரும் மேலுக்கு.
அப்படி அவர் நவிக்க நவிக்க
பாத்தீங்களா? இப்படி விளையாடுவீங்களா நீங்க? நான் நாட்டுல விளையாடுவீங்க.
ஆஹ் கொஞ்சம் கொஞ்சம் நவிச்சு காட்டு, கொஞ்சம் திலக்கமா நவிச்சு காட்டாங்க, கொஞ்சம் திரும்ப காட்டு. இது இந்த உண்மையில இன்றைய நான் இது பாக்குறது. அந்த வேலை இந்த பூவை இப்படி முறித்து விடுறீங்க, கைக்குள்ள வச்சு நவிக்க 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 தானாக மேலே ஏறி கொண்டு வருகின்றன.
இப்படி மேல வரும் பாத்தீங்களா?
ஆஹ்
இப்படியும் நாட்டுல விளையாடுவீங்க தான்.
விளையாடுறீங்களா?
ஆஹ்
ஆஹ்
வேற எப்படி அழகா இருக்குன்னு பாருங்க இந்த புல்லு.
நல்லா இருக்கு என்ன?
உம்
வா, கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, கூடுதலான முறையில இந்த புல் வந்து நாட்டி வச்சிருக்காங்க வந்து இதுல வந்து. வா, இது பாருங்க என்ன அழகா இருக்குன்னு. யார் யாருக்கெல்லாம் தெரியாத இந்த பூவெல்லாம் பார்த்துக்கணும்.
அனுபவம் இருக்கும் சில ஆட்களுக்கு அங்க நாட்டுல.
ம் ம் சரிங்களா? நெற்கதிர் போல தெரிகின்றன பார்ப்பதற்கு. அழகான முறையில் காட்சி அளிச்சு கொண்டிருக்கு காற்றோடு.
காற்றோடு, இயற்கை காற்றோடு.
ஆவா, நல்லா இருக்குடா, சூப்பரா இருக்கு.
உம் உம்
என்ன பல வகையான புல்கள் நாட்டி கொண்டிருக்காங்க இந்த இடத்துல. மற்றது இந்த இருக்கிறதுல வந்து நம்ம இலங்கையில வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலாக கிடக்கு வந்து இந்த இருக்கிற புல் வந்து
என்னது?
இது மஸ்குட்டி புல்லுன்னு சொல்லுவாங்க என்ன? ஆமா, இப்படி கிடக்குன்னு பாருங்களேன். பாத்தீங்களா? நல்லா இருக்கா?
உம் அழகாக இருக்கின்றது. அடுத்ததாக உங்களை ஒரு பூந்தோட்டத்துக்கு கொண்டு போறோட்டிருக்கும் இப்ப கொண்டு போக போறோம் பாருங்க.
ரைட், கத்தாலே அடுத்த பூவை பார்த்தாச்சு.
இப்ப தோட்டத்துக்கு போவோமா?
ரைட், ஓகே, தோட்டத்துக்கு போவோம், பூந்தோட்டம்.